வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில யாழ்ப்பாணம் உதயபுரம் பகுதியில விற்பனைக்காக வந்திருக்கிற ஒரு பரப்பு காணியுடன் கூடிய வீடு ஒன்றை பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் உங்களுடைய Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்கள் ஒவ்வொருவருடைய ஆதரவு தான் இதே மாதிரியான காணொலிகளை உருவாக்குறதுக்கு எங்களுக்கு பெரிய உதவியாக அமையும். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த காணி சரியா எங்க அமைஞ்சிருக்கு என்றால் யாழ்ப்பாண டவுன்ல இருந்து கிட்டத்தட்ட ஆறரை கிலோமீட்டர் தூரத்துல இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. உதயபுரம் இரண்டாம் குறுக்கு வீதியில இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. கடற்கரை ஓரத்துல இருந்து ஐந்தாவது காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. இங்க இருந்து பார்க்கல எங்களுக்கு கடலை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்ப நாங்கள் வீட்டோட உள்பகுதியில போய் பார்க்கலாம். உள்ளுக்கு நுழைந்ததுமே நிறைய காய்த்து கொண்டிருக்கிற தென்னை மரங்கள் இந்த காணிக்குள்ள நிக்குது. இப்ப நாங்கள் அப்படியே நடந்து போய் வீட்டோட உள்பகுதி எல்லாத்தையும் அப்படி சுத்தி பார்க்கலாம். கடற்கரைக்கு அண்மையில இருக்கிற காணிங்கிறதால கொஞ்சம் மணல் பாங்கான மண் தன்மையை இது கொண்டிருக்குது. நல்ல தண்ணி உள்ள ஒரு இடமாகவும் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த காணிக்குள்ள கிட்டத்தட்ட எட்டுக்கும் மேற்பட்ட தென்னை மரங்கள் நிக்குது. அதுல ஒரு நான்கு ஐந்து தென்னை மரங்கள் காய்த்து கொண்டிருக்குது. வீட்டுக்கு வந்து சுற்றுமதில் எதுவுமே அமைக்கப்படவில்லை, மட்டப்படலையில் தான் அடைச்சிருக்கணும். நீங்கள் காணொலியில பார்க்க தெரியும். முன்பக்க வேலி மட்டும் தகர வேலியாக அடைக்கப்பட்டிருக்கு. வீடு வந்து வெளிப்பகுதியில பூச்சி ஒன்றும் பூசப்படாம இருக்குது. இது ஒரு சிறிய ஒரு வீடாகத்தான் அமைஞ்சிருக்குது. இந்த பக்கத்துல இந்த வீட்டுக்கான மலசல கூடம் அமைஞ்சிருக்குது. வீட்டோட அந்த பக்க மூலையில கிணறு அமைஞ்சிருக்கு. முதல்ல நாங்கள் வீட்டோட உள்பகுதிகள் எல்லாத்தையும் போய் பார்த்து கொண்டு வரலாம். இது ஒரு சிறிய வீடுதான். இரண்டு அறைகளையும் ஒரு சமையலறையும் கொண்ட வீடாக அமைஞ்சிருக்குது. வீட்டுக்குள்ளையும் ஒரு அறை வந்து உள்பக்கம் வந்து பூசாம இருக்குது. இதுதான் இந்த வீட்டோட ஹோல். இதுதான் இந்த வீட்டுக்கான தாயறை. இதுதான் இந்த பகுதியில சமையலறை அமைஞ்சிருக்குது. ஒரு சிறிய வீடாகத்தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. அரசாங்கத்தால கட்டி கொடுக்கப்பட்ட வீட்டு திட்ட வீடாக இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இப்ப நாங்களும் இந்த வீட்டோட கிணறையும் போய் பார்க்கலாம். இந்த வீடு வந்து ஒரு அவசர தேவை கருதி இந்த வீட்டை வந்து விற்கணும். இந்த வீடு வந்து ஏற்கனவே ஒரு அரச வங்கியில ஈடு வைக்கப்பட்டிருக்குது. அதனால இந்த வீட்டுக்காரர் வந்து ஒரு அவசர தேவைக்காக இந்த வீட்டை வந்து விற்கணும். இதுதான் இந்த வீட்டுக்கான கிணறு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு நல்ல தண்ணி கிணறாக இது அமைஞ்சிருக்குது.
இவ்வளவுதான் அந்த வீட்டோட எல்லா பகுதிகளையும் நாங்கள் சுத்தி பார்த்து கொண்டு வந்துட்டோம். இப்ப இந்த காணியோட விலை விவரம் என்னன்னு பார்ப்போம். இந்த ஒரு பரப்பு காணியும் இந்த அரசாங்க வீட்டு திட்ட வீடும் சேர்த்து மொத்தமாக முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் சொல்லினோம் இந்த வீட்டோட உரிமையாளர். விலை விவரங்களை நேரடியாக வந்து நீங்கள் வீட்டை பார்த்ததற்கு பின்னதாக உரிமையாளரோட நேரடியாக பேசி விலை விவரங்களை வந்து நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளலாம். நான் ஏற்கனவே சொன்ன போல ஒரு அவசர தேவைக்காக இந்த வீட்டை விற்கணும். இந்த வீடு தற்போது ஒரு அரச வங்கியில வீட்டில இருக்குது. அதனாலதான் அவசரப்பட்டு இந்த வீட்டை விற்கணும். இவ்வளவுதான் இந்த வீடு சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைக்கிறதன் மூலம் மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில எங்கே என்றாலும் இதே மாதிரியான காணிகள் அல்லது வீடுகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதன் ஊடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே மாதிரி இன்னும் நிறைய காணிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படி என்றால் எங்களுடைய யூடியூப் தளமான Northern Properties YouTube தளத்துல பிளேலிஸ்டுக்கு போனீங்கன்றால் அதுல உங்களுக்கு தேவையான வகையில தனித்தனியாக காணிகளை நாங்கள் வகைப்படுத்தி போட்டுக்கிறோம். அதுல போயும் உங்களுக்கு விருப்பமான காணிகள் வீடுகளை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அல்லது எங்களுடைய இணையதளமான என் ப்ராப்பர்ட்டிஸ் டாட் எல்கே என்கிற எங்களுடைய இணையதளத்துக்கு போயும் உங்களுக்கு தேவையான சொத்துக்களை நீங்கள் பார்வையிட்டுக் கொள்ளலாம். நல்லது, இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.